வீட்டில் மீன் குழம்பு வச்சுட்டு வீட்டில் போனான். வந்து பார்க்குறேன் அந்த மீன் குழம்பு ஆகணும். நீங்கள்லாம் இருக்கிறீங்க, பெண்கள்லாம் இருக்கிறீங்க, இப்போ கேளுங்க அந்த நாட்டை. இப்போ ரெண்டாவது குழம்பு வைக்க போய் கீரை வச்சுட்டு வரேன். எவன் தூக்கிட்டு போய் திங்கிறான்? ஒரு பையன் துண்ணுபிட்டு இந்த மாதிரி தூக்கிட்டு போயிடறானோ. என் வீட்டில் ஒரு சாமான் வைக்க முடியல, குழம்பு வைக்க முடியல, சட்டியோட தூக்கிட்டு போயிடறானு. திருட்டு போயிடுவான். சட்டியோட தூக்கி தூக்கிட்டு போய் துண்ணு போடுறானுவான். ஒரு வீட்டில் ஒரு சாமான் இல்லை. இப்போ ரெண்டாவது குழம்பு வைக்க போய் கீரை ஒடிச்சிட்டு வரான். அதுவும் தூக்கிட்டு போயிடுவான். எவன் தூக்குறானோ தெரியல. பார்த்தா உள்ளாரே போட்டு பட்டு பட்டு பறிச்சு அடிச்சிடுவான். பூட்டு போட்டுட்டு தான் போகிறான். எப்படி திறக்கிறாங்களோ தெரியல. துண்ணுறானுவா. அவனை போய் கேட்டா உன் வீட்டை யார் திறக்கிறாங்கிறான். அப்புறம் என்ன உள்ள இருந்து வரான் திருட்டு பாய தூக்க? அந்த திருட்டு பாயில தவிர எந்த திருட்டு பாய வந்து தூக்குறான்? குழம்பு சட்டை தூக்கிட்டு போயிடறான், சோத்து பாடையை தூக்கிட்டு போயிடறான். போகுது இங்கே வருது போகுது, லக்கு லக்குன்னு தூக்கிட்டு போயிடுது. என்னன்னு கேட்டால் நானா வரேன் அப்படின்னு கேட்குது. என்ன பதில் சொல்கிறது? இப்போ ரெண்டாவது குழம்பு வைக்க முருங்கைக்கீரை உருக்கணும். இந்த மாதிரி நியாயமா? நல்லா பாருங்க, நல்லா வீடியோவில் பாருங்க. உள்ளார போய் இந்த பெரிய குழம்பு சட்டை தூக்கிட்டு போயிடுறான், சோத்து பண்ணியா தூக்கிட்டு போயிடுறான். எப்படி தூக்கிட்டு போய் திங்கிறானுலாம் தெரியல. கொல்லையில கிள்ளியில போட்டு போயிடுறானு. என்ன செய்வேன்? கீரை உரியாது வைக்கிறான், ஆடு ஒத்திக்குது. கேட்டால் ஆட்டுக்கறி வைக்கிறாளுவா. இந்த மாதிரி ஆடு ஒத்திக்குது, மனுஷனும் தூக்கிட்டு போடுறாங்க, சோத்து பண்ணியும் தூக்கிட்டு போடுறாங்க. உள்ளார இருக்கிற சாமானும் காணாம போகுது. என்னதான் நான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்களா பார்த்து சொல்லுங்க. இந்த மாதிரி சாமான் காணலாம் போகலாமா? எவ்வளோ அடிச்சா ஆட்டை பிடிச்சி கட்டுக்கடியா கீரை திக்குது, குழம்பு சட்டி காணா போகுது, கீரை காணா போகுது. ஆ, நான் எவன் ஆடுன்னு தெரியல. ம், இந்த பையன் ஆடாது இல்லை, பையன் அவுத்து விட்டு போயிருப்பான். வரட்டு வரட்டுன்னா ஆட்டை அவுத்து விட்டு போயிருப்பாங்க. போட்டாத. இதுவும் கெடா ஆடு, அதுவும் கெடா. எந்த கடா துண்ணுட்டு கொண்டுன்னு தெரியல. இந்த கடா துண்ணுதா அந்த கடா துண்ணுதுன்னு தெரியல. போ. வச்ச போட்டு வச்சோடனே இருக்குது. காலையில் வச்சு எடுத்துக்கிறோன்னா குழம்பு தூக்கிட்டு போட்டாங்க. இப்போ ரெண்டாவது குழம்பு வைக்க கீரை வரும். அது இருக்க ஆடு வர திங்குது. என்ன தானே செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. கேட்டான்னு கேட்குறான் அந்த திருட்டு பையன். என்ன செய்யுது? அவனும் சொல்லலான்னு எடுத்துகிட்டு போகலான்னு துணியை போட்டு சத்தியம் பண்ணுறான். நீங்கள் அந்த கமானில் பார்த்துப்புட்டு எந்த பாயை தூக்குனானே நீங்கள் கேட்டு சொல்லுங்க. இந்த கமான்லேயே பார்த்து என்கிட்ட சொல்லுங்க. திருட்டு பாய தூக்கிட்டு போயிட்டான். குழம்பு சட்டியே வைக்க மாட்டேங்கிறான். தூக்கி தூக்கி தூக்கிட்டு போயிடறான். வந்து பார்த்தா குழம்பு சட்டியை காணாம போச்சு. இன்னும் குழம்பு சட்டி வரல. இப்போ ரெண்டாவது குழம்பு வைக்க கீரை வருவான். அந்த பையன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அந்த கமானில் பார்த்துப்புட்டு நீங்கள் கே சொல்லுங்கள். நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும். பார்த்துட்டு சொல்லுங்கள் நல்லா. நன்றி, வணக்கம். இந்த கமானில் பார்த்துப்புட்டு திருட்டு பாய் தூக்கிட்டு போயிடுறான். நீங்கள் பார்த்து எனக்கு சொல்லுங்கள். இப்போ கூட சொல்லிடுங்க.